வணக்கம். இன்றைய காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். 2026இல் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்தின் கணிப்பு. இசாரவுக்கு உதவிய சட்டத்தரணியை தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி. போதைப்பொருள் கடத்தலை தடுக்க நெடுஞ்சாலைகளில் சிசிடிவி கேமராக்கள். சட்டவிரோத மணலுடன் இரு உளவு இயந்திரங்களை கைப்பற்றிய கொடிகாமம் போலீசார். தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையின் பொருளாதாரம் எதிர்வரும் ஆண்டில் 3.1% வரை வளர்ச்சியடைய முடியும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்ட சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் திணைக்களத்தின் பிரதிப்பணிப்பாளர் தோமஸ் ஹெல்ப்லின் இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தினூடாக இலங்கை அரசாங்கம் சீர்திருத்த வேலைத்திட்டம் ஒன்றை ஆரம்பித்த பின்னணியில் பொருளாதார வளர்ச்சியில் வலுவான மீட்சி ஏற்பட்டதாகவும், கடந்த ஆண்டு வளர்ச்சி 5% காணப்பட்ட அதேவேளை இந்த ஆண்டின் முதல் பாதியில் வளர்ச்சி 4.8% இருந்ததாகவும் அந்த ஊடக சந்திப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது அந்த வலுவான மீட்சியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு சாதாரண நிலைக்கு திரும்புதல் மாத்திரமே நிகழ்ந்துள்ளதாகவும், பொருளாதார நடவடிக்கைகளின் மட்டத்துக்கு ஏற்ப சில வளர்ச்சிகளின் தாக்கம் தற்காலிகமானது எனவும் அங்கு கருத்து தெரிவிக்கப்பட்டது. இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி 3.1% காணப்படுவதுடன் 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டுகளில் உண்மையில் எதிர்பார்த்ததை விட வலுவான மீட்சியை காணக்கூடியதாக இருக்கும் எனவும் ஆசியாவின் பொருளாதாரம் குறித்து நடைபெற்ற அந்த ஊடக சந்திப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டது. கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணியை 72 மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து மேலதிக விசாரணை செய்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அனுமதி கிடைத்துள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை சம்பவம் தொடர்பாக குறித்த பெண் சட்டத்தரணி நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டார். கனேமுல்ல சஞ்சீவவை படுகொலை செய்வதற்காக வந்த SRS செவ்வந்திக்கு கைத்துப்பாக்கியை மறைத்து எடுத்து வருவதற்காக தண்டனை சட்டக்கோவை நூலின் பிரதியொன்றை இந்த சட்டத்தரணியை வழங்கியுள்ளார் என குறிப்பிடப்படுகின்றது. இந்த சட்டத்தரணி நேற்று இரவு கடவத்தை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி வழக்கு விசாரணை ஒன்றுக்காக சிறைச்சாலை அதிகாரிகளால் புதுக்கடை நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ அந்த நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே சுட்டுக் கொல்லப்பட்டார். சம்பவத்தின் துப்பாக்கிதாரி அன்றைய தினமே பாதுகாப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட போதிலும் துப்பாக்கியை நீதிமன்ற வளாகத்துக்குள் கொண்டு வந்த SRS செவ்வந்தி என்பவரை கைது செய்வதற்கு பாதுகாப்பு பிரிவினர் கடும் பிரயத்தனம் மேற்கொண்டனர். கடந்த 14ஆம் தேதி நேபாளத்தில் தங்கியிருந்த போது SRS செவ்வந்தி கைது செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் SRS செவ்வந்தி தப்பிச் செல்வதற்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த பலரும் தற்போது கைது செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை முழுவதிலும் உள்ள நெடுஞ்சாலைகளில் பாதுகாப்பு கேமராக்களை பொருத்த நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதன் அடிப்படையில் வரவுள்ள 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பாதுகாப்பு கேமராக்கள் பொருத்த ஏற்பாடு செய்யப்பட உள்ளதாக தேசிய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சுக்கு விடுக்கப்பட்டுள்ள உத்தரவின் பிரகாரம் போலீஸ் தலைமையகத்துடன் இணைந்து இந்த ஏற்பாடு செய்யப்படும் எனவும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் ஒத்துழைப்பு பெறப்படும் என்றும் அமைச்சின் செய்தி தொடர்பாளர் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். மேற்கு, வடமேற்கு, வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பாதுகாப்பு கேமராக்கள் பொருத்தப்படும் என்றும் பின்னர் ஏனைய மாகாண நெடுஞ்சாலைகளிலும் பாதுகாப்பு கேமராக்கள் பொருத்தப்படும் எனவும் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். கொழும்பு நெடுஞ்சாலைகளில் ஏற்கனவே கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. ஆனாலும் கொழும்பிலுள்ள அனைத்து பிரதான வீதிகளிலும் பாதுகாப்பு கேமராக்கள் பொருத்தப்பட உள்ளதாகவும் கம்பஹா, களுத்துறை மாவட்ட நெடுஞ்சாலைகள் அதனுடன் இணைந்துள்ள பிரதான வீதிகளிலும் கேமராக்கள் பொருத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கொடிகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிளாலி பகுதியில் சட்டவிரோதமாக மணல் அகழ்ந்த 2 உழவு இயந்திரங்களை கொடிகாமம் போலீசார் கைப்பற்றியுள்ளதுடன் சந்தேக நபர் ஒருவரையும் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று அதிகாலை 3 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கொடிகாமம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் SP Dissanayake தலைமையிலான போலீஸ் குழுவினர் இன்று அதிகாலை குறித்த பகுதிகளில் விசேட சுற்றிவளைப்பை மேற்கொண்டனர். இதன்போதே சட்டவிரோத மணலுடன் 2 உழவு இயந்திரங்களை கைப்பற்றியுள்ளதுடன் ஒருவரை கைது செய்துள்ளனர். இதேவேளை சிலர் தப்பியோடியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கொடிகாமம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் சட்டவாட்சியை உறுதிப்படுத்தி போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுக்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும்போது எதிர்க்கட்சியினர் குறுகிய அரசியல் நோக்கத்தை முன்னிலைப்படுத்தி செயற்படுகிறார்கள் என நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். பிரித்தானியாவுக்கு சென்றுள்ள அமைச்சர்களான நலிந்த ஜயதிஸ்ஸ, சரோயா சாவித்ரி போல்ராஜ் மற்றும் ஹர்ஷன நாணயக்கார ஆகியோர் லண்டன் நகரில் தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இதன்போது கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், நிறைவடைந்த ஒரு வருட காலத்தில் பொருளாதார மீட்சிக்குரிய திட்டங்களை சகல அரச நிறுவனங்கள் மற்றும் திணைக்களங்கள் ஊடாக செயற்படுத்தியுள்ளோம். பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதுடன் நாட்டில் சட்டவாட்சியை உறுதிப்படுத்துவது அரசாங்கத்தின் பிரதான எதிர்பார்ப்பாகும். சட்டத்தின் முன் அனைவரும் சமமாக மதிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் சட்டத்தை மதிக்கும் சிறந்த சமூகம் ஒன்று தோற்றம் பெறும். இதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது எதிர்க்கட்சியினர் அதற்கு தடையாக செயற்படுகின்றார்கள். பாதுகாப்பு சார்ந்த விடயங்களை பலவீனப்படுத்தும் வகையில் கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள். பலவீனமான எதிர்க்கட்சியே இன்று உள்ளது. பாதாள குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகத்துக்கு எதிராக மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகளிலிருந்து பின்வாங்கப் போவதில்லை என அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் குற்றம் சுமத்தப்பட்டு தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலப்பகுதியில் அவரது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்க அவர்களின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டன் செல்வதற்கு அரசு நிதியை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டு தொடர்பில் இந்த முறைப்பாடு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதன்படி வாக்குமூலம் வழங்குவதற்காக கடந்த ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சமூகமளித்த முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதனை அடுத்து ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டது. பின்னர் முன்னாள் ஜனாதிபதி தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்ட வைத்திய அறிக்கைகளை கருத்தில் கொண்டே கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர முன்னாள் ஜனாதிபதியை தலா 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான 3 சரீரப்பிணைகளில் விடுவிக்க உத்தரவிட்டதுடன் வழக்கு விசாரணையை இன்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறும் உத்தரவிட்டார். காசா தரைப்பகுதி மீது கடுமையான தாக்குதல்களை நடாத்துமாறு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அந்த நாட்டு இராணுவத்துக்கு உத்தரவிட்டுள்ளார். அந்த தாக்குதலை உடனடியாக செயல்படுத்துமாறு பிரதமர் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் தலையீட்டால் ஏற்பட்ட போர் நிறுத்தத்தை மீண்டும் மீண்டும் மீறுவதாக குற்றம் சாட்டி ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக கடுமையான தாக்குதல்களை நடாத்த உள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.